வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்போது பரபரப்பாக மாறி இருக்கிறது. கடந்த வாரம் டிடிஎஃப் டாஸ்க் வெறித்தனமாக நடைபெற்றது. அதில் ரயான் முதல் இறுதிப் போட்டியாளராக மாறியுள்ளார். இந்த சீசன்ல கடைசி போட்டியாளராக வந்து இப்போது முதல் ஃபைனலிஸ்டாக இவர் மாறியிருப்பது பாராட்டுகளை பெற்று வருகிறது. அதையடுத்து ராணவ், மஞ்சரி ஆகியோர் வெளியேறி இருக்கின்றனர். அதனை அடுத்து மீதமுள்ள 8 நபர்கள் 7 பேர் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கின்றனர். இதில் இந்த வாரம் எந்த 2 பேர் வெளியேறுவார்கள் என்ற சுவாரஸ்யம் அனைவருக்கும் இருக்கிறது. இந்த சூழல்ல இன்று பிக் பாஸ் கொடுத்துள்ள டாஸ்க் சௌந்தர்யாவை மொத்தமாக முடித்துவிடத்தான் என்பது போல் இருக்கிறது. யாருக்கு பிஆர் டீம் இருக்கிறது என நினைக்கிறீர்கள்? அதை காரணத்தோடு சொல்ல வேண்டும் என பிக் பாஸ் சொல்கிறார். அதன்படி அனைவரும் சௌந்தர்யாவை தான் கூறுகிறார்கள். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியில் எதுவுமே செய்யாமல் இத்தனை வாரம் வந்த பெருமையை இவரையே சேரும். அதுவும் வார இறுதியில் இவர் பெயரை கேட்டாலே ஆடியன்ஸ் பலமாக கைதட்டுவார்கள். இதிலிருந்து உள்ளே இருப்பவர்களுக்கு பிஆர் டீம் எந்த அளவுக்கு வேலை பார்க்கிறது என தெரிந்திருக்கும். அதை அப்படியே தற்போது புட்டு புட்டு வைத்துள்ளனர். இதனால சௌந்தர்யா கார்டன் ஏரியாவில் அழுது புலம்பியபடி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அப்படியே பிஆர் வச்சிருந்தா தான் என்னவா, இங்க யாரும் இந்த வேலையை பார்க்காத மாதிரி பேசுறாங்க என கூறுகிறார். இதை பிஆர் டீம் நிச்சயம் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். மொத்தமாக மாட்டிக்கிட்டோம் பங்கு, நீயே சோழியை முடிச்சு விட்டுருவ போல என்பது போல் கமெண்டுகள் இப்போது பரவி வருகின்றன. அதன்படி இந்த வாரம் சௌந்தர்யா வெளியேறுவாரா அல்லது பிஆர் டீம் உதவியுடன் இறுதி வரை இருப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.